32க்கு சொல்றாராப்பா.
46 சொன்னேன் நான்.
டேய் வேணாம் விட்றா,
45,000 கொடுண்ணா.
வேணாண்டா. சீனி குர்ரா. 32,000 அவரே சொல்லிட்டாரு விடு. 33,000 சொல்ல விடு.
ஆனா நான் என்ன நம்மளுக்கு என்ன பைத்து பிடிச்சிருக்குதா
டே அது கொஞ்சம் குட்டி இழப்பு, இது கொஞ்சம் சைனிங் இருக்குது, அதுக்கு ஒரு 1000.
ஏதோ ஷைனிங் குவாலிட்டியில குட்டி ரெண்டே பட்டை.
வருது?
ஆனால் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு கண்ணுக்குட்டி 10,000 கம்மியாக இருக்குண்ணா.
விலை கம்மியா இருக்கு.
கம்மியாக இருக்குது.
போன ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்லையா விலை?
இந்த வாரம் கொஞ்சம் நல்லா கம்மியாக இருக்குது.
இது என்னென்ன சைஸுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆனால் இது மூணு வந்து 65,000 வாங்கிக்கிறேண்ணா.
1,10,000 1,20,000 சொல்றாங்க. கறவை மாடு, சென மாடு.
ஓகே.
இதே நம்ம ஊர் சைட்ல பார்த்தோம்னா ஃபேமஸ் அந்த வந்து ஈரோடு இருக்கு, அப்புறம் வந்து காரியமங்கலம் இருக்கு.
ஆமாங்க.
நீங்க வந்து சீனாபுரத்துக்கு போறீங்க, நல்லா பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க. ஹாய்.
அண்ணா இங்க வந்து நிறைய மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ணா எப்படின்னா இன்னைக்கு நல்லா விலை நிலவரம்னா?
இன்னைக்கு கொஞ்சம் விலை நிலவரம் கம்மி இருக்குது.
Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா நைட்டில் வந்து காருக்குள்ள லைட் போட்டு வீடியோ எடுத்துருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து இன்னைக்கு சிந்தாமணிக்கு வந்திருக்கோம். நம்மளோட ஃபேவரட் ஸ்பாட். நம்ம இன்றைக்கி வந்து மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மாதமாக லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் வீடியோ போடல. என்னோட சேனலில் போய் யாருனோ ஒருத்தர் ஹேக் பண்ணி ட்ரை பண்ணி லாக் ஆகிருந்தது. அதுக்கப்புறம் என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு கூகுள் காமிச்சு ஃபாலோ பண்ணி இப்போ தான் வந்து சேனல் வந்து ரெக்கவர் ஆகிருக்கு. அதனால் திரும்ப வீடியோ இன்றைக்கி நான் போடுறேன். இன்றைக்கி நம்ம கூட வந்து 2 நண்பர்கள் வந்து வந்திருக்காங்க. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து தொடர்ச்சியாக ஆஃப்லேயே இருக்கும், கான்டாக்ட் பண்ணவங்களுக்கு தெரியும். சில பிரச்சனைனால ஃபோன் ஆஃபில் இருந்தது. பட் இவங்க வந்து ஒரு மெயில் அனுப்பிச்சிட்டு என்னை கான்டாக்ட் பண்ணி என்னோட இன்னொரு நம்பரை கொடுத்து பேசி வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காரு, ஒருத்தர் கிடார்லேருந்து வந்திருக்காரு, விழுப்புரம் பக்கத்தில். ஸோ இன்றைக்கி அவங்க கூட தான் நம்ம இந்த சிந்தாமணி சந்தைக்கு போயிட்டுருக்கோம். பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி போகிற வழியில் வண்டியில் நிறுத்தி அப்படியே வீடியோ எடுத்துக்கலாமேன்னு அவங்க ஒரு 7 மணிக்கு கிளம்பி வந்திருக்காங்க. நைட்டு கிளம்பி காலைல 2:30 மணிக்கு வந்தாங்க. நாங்கள் போய் பிக்கப் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ ஒரு வித்தியாசமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். வந்துட்டோம், கார் பார்க் பண்ணியாச்சு. இப்போ சந்தைக்கு போகலாம். பயங்கரமான பசிக்குது. போய் மாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி வயிற்றுக்கு சோறு போட்டுக்கலாம். சோறு முக்கியம் இல்லை. வாங்க உள்ள என்ன விற்கிது, என்ன சாப்பாடு கிடைக்குதுன்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே மாட்டை காமிக்கிறேன். பட் நம்ம கூட வந்தவங்க வந்து மூஞ்சியை காமிக்கணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி மாடு வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. சந்தைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாடுகள்லாம் ஒரு இடத்துல இறக்கி வச்சு பிரித்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க போய் எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு விற்க பிளான் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ಸೇಲ್ಸ್ ತಗೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀರಾ?
ஆனா நான் மறக்க
ಮಾರಕ್ಕೆ ವಿಡಿಯೋ ಕೊಡ್ತೀರಾ? ಇಂಟರ್ವ್ಯೂ? ಏ ಮೈಕುರ್ರಾ
ಮೇಲೆ
ಇರುತ್ತೆ. ನೀವು ಯಾವ ಊರಿಂದ ತಗೊಂಬತ್ತೀರಾ, ಏನ್ ಸೇಲ್ ಮಾಡ್ಲಾ ಪ್ಲಾನ್ ಮಾಡಿದ್ರೆ ಮಾಡಕ್ಕೋಸ್ಕರ ಅಷ್ಟೇ, ಬೇರೆ ಏನೂ ಇಲ್ಲ.
ಏ ನೀನ್ ಮಾತಾಡೋಷ್ಟು
ಪರವಾಗಿಲ್ಲ. ಮಾಡು ಎಲ್ಲಿ ಯಾವ ಊರಿಂದ ತಗೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀರಾ ಇದೆಲ್ಲ?
ಇದೆಲ್ಲ ಹಳ್ಳಿಗಳ ಮೇಲೆ ಇಲ್ಲ, ಲೋಕಲ್
ಓಕೆ, ಏನ್ ಪ್ರೈಸ್ಗೆ ಇವತ್ತು ಸೇಲ್ ಮಾಡಕ್ ಪ್ಲಾನ್ ಮಾಡಿದೀರಾ? ಏನ್ ರೇಟ್ಗೆ ಸೇಲ್ ಮಾಡಕ್ ಪ್ಲಾನ್ ಮಾಡಿದೀರಾ ಇವತ್ತು?
ಒಂದೊಂದು ಒಂದೊಂಥರ ಇರುತ್ತೆ
ನಿಮ್ ಮೈಂಡ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ರೇಟ್ ಇರುತ್ತಲ್ಲ.
ಸರ್. ಅದೇನ್ ಬೇಡ ಸರ್. 20,000ದಿಂದ 60,000 ಗಂಟೆ ಇದೆ ಇಲ್ಲಿ.
ಓಕೆ ಓಕೆ, ಎಷ್ಟು ತಗೊಂಡ್ ಬಂದಿರಾ?
1 ಲಕ್ಷವರೆಗೆ ಇದೆ.
ಎಷ್ಟು ಇಲ್ಲ, ಎಷ್ಟು ತಗೊಂಡ್ ಬಂದಿರಾ ಕ್ವಾಂಟಿಟಿ?
ನಾವು 35 ಇವೆ ಸರ್.
ಓಕೆ ಸರ್, ಒಳಗಡೆ ನೋಡಲ್ಲ.
ನೀನ್ ಯಾವ್ದು ಇಟ್ಕೊಂಡಿದ್ಯಾ
இங்க பாருங்க, இது எல்லாமே வந்துட்டு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் மாலூர் இந்த மாதிரி லோக்கல் ஏரியால இருந்துட்டு.
ಸರ್?
இங்கே வந்து எப்படி பிரித்து கொண்டு போகிறாங்க பாருங்க. வந்தவங்க எல்லாம் ஒரே குரூப்பு, கிட்டத்தட்ட ஒரு 60 உருப்படி, 35லேருந்து 60 உருப்படி கொண்டு வந்திருக்காங்களா சைஸ் வரியா. அது வந்து ஆளுக்கு 3 பிரித்து கொண்டு போகிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, பாருங்க காமிங்க.
ಆಯ್ತಾ?
ಚೆನ್ನಾಗಿದೆ ಎಲ್ಲ.
ಬ್ರಾಂಡೆಡ್ ಎಲ್ಲ.
ನೀವು ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಮಾಡ್ರೋ ಪ್ರೈಸ್ ಅಲ್ಲಿ ಸೇಲ್ ಆಗುತ್ತಾ ಇವತ್ತು? Okay, all the best. போன தடவை நம்ம சந்தைக்கு வந்திருக்கிற வந்து மாடுலாம் கம்மியாக இருந்தது, விலை ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. பட் இந்த தடவை மாடு நிறையா வந்திருக்கு, குட்டி குட்டி சைஸ்லாம் இருக்குது. பார்க்கலாம் என்ன ரேட்டுக்கு எப்படி போகுதுன்ட்டு. நம்ம கூட வந்த 2 பேர் வந்துட்டு கெடாரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நேராக கெடாரி கிட்டே வந்துட்டோம். நான் சாப்பிட்டுட்டு வரலான்னு சொன்னேன். நம்மளால இல்லை, ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துடலாம் வாங்க. நான் சாப்பிட்டு வரலான்னு சொன்னேன். நம்மளால வேணாம், ஃபஸ்ட்டு போய் மாடு எடுத்துடலாம் அப்புறம் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விலை நிலவரம்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பார்க்கலாம்.
இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம். அப்படியே ரா ஃபுட்டேஜாக போட்டிருக்கோம், மியூசிக் எதுவுமே போடாமல். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்திட்ட பேசியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து தொடர்ந்து வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இவர் தான் வந்து நமக்கு மாடு வந்து கொஞ்சம் பேரம் பேசி கொடுத்தாரு. விலை நல்லா அடிச்சு பேசினாரு. ஸோ வரக்கூடிய வீடியோவில் அவர் பேசின பேரம்லாம் இருக்கும். தமிழ்நாட்டுக்காரர் தான், நல்லா பேசினாரு. அவரோட நம்பரும் கொடுத்துருக்கேன்.
இது ரெண்டும் எவ்வளோ சொல்கிறீங்க?
80,000. ஏன்னா கொஞ்சம் கருப்புனால திக்கா வேணும்.
கலர் வேணும் திக்கா. ஒரே கலர் திக்கா வேணும். கலர் பிடிக்கலங்கிறாரா? கொஞ்ச நேரம் இரு போட்டுடலாம். ஆனால் இது இந்த கொம்பு ஒன்று வாங்கலாங்களா? நல்லாயிருக்கும்.
கொம்பு வாங்கலாம், பல்லு போட்டுருக்கு.
பல்லு போட்டிருக்கு. பருவத்துக்கு வர கண்டிஷன் அதை புறா முன்னாடி மாடு அவர் பார்க்கறத நீ மாட்டை பார்த்துருக்கிறியா? பிடிக்குதானா?
38 ಎರಡು ಎಷ್ಟು ಐತೆ ನಮ್ಮ ಪಟ್ಟೆ ನಾವು
காடு இழப்பா இருக்குதுண்ணா.
ಒಳಪನ நல்ல வந்துக்கிறோம்.
ஆ? அவர் 40,000 சொல்றாரு, நான் 30 போ, 32,000 கொடுத்துட்டும் போ.
ಒಳ್ಳೆ ಯಾರನ್ನ
வேண்டாம் விடு போ, போய் கட்டு விட போடா போ,
ಹೋಗೋಣ ಕೊಟ್ಟು ಕಟ್ಟೋಣ.
ಹೆಂಗ್ ಹೇಳೋಣ?
போய் பேசாம இரு போ.
சரி சரி, 4000, உனக்கு 4000 நம்ம போய் பார்க்கலாம்.
அண்ணா எழுதிக்க,
சரி, அவருக்கு இப்போ எப்படிங்க பார்த்து பிடிக்கும் போது பணம் ஒரு 1000.
நான் வாங்கிக்கலாம். 30 அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. 32,000 சும்மா இது பண்ணிட்டு கிடக்கூடாது.
குட்டி.
நீ போடா, நீ என்ன எத்தனை பேச்சு பேசுன?
சும்மா நான் பணம் போச்சு நம்மளுக்கு உனக்கு பேசி கொடுக்குறதோ.
ஒரு மாடு காலையில் கொடுத்தா இல்லை
இது பாரு, இது பல்பட்டில பார்த்தா
கொண்டாதான். சரி எவ்வளோ சொல்லு.
அண்ணா 46 குண்ணா.
டேய் இப்போ இங்கே மாடு கொடுத்துக்கிறாங்க பாரு, நீ உடனே குவாலிட்டி பார்த்தா உனக்கு அவனுக்கு உள்ள வித்தியாசம் தான்.
எவ்வளோ சைஸ் இருக்குது குவாலிட்டி?
சரி, 32 கதிரை 32 போட சொல்லிடுவேன்.
ம்
வேணாம் வேணாம்.
35 ரெண்டு
எந்த நாட்டுல கொடுக்கணும்?
32க்கு சொல்கிறாராப்பா.
46 சொன்னேன் நான்.
டேய் வேணாம் விட்றா, அலையா
அதான் 1 லட்ச ரூபா சொல்லுங்க.
45,000 கொடுண்ணா.
வேணாண்டா.
ஏன் கொடுக்கறத சொல்றா சீனி.
சீனி குர்றா. 32,000 அவரே சொல்லிட்டாரு விடு. 33,000 சொல்ல விடு.
ஆனா நான் என்ன நம்மளுக்கு என்ன பைத்து பிடிச்சிருக்குதா இல்ல ரேட்டு ஏதோ ஷைனிங் குவாலிட்டியில குட்டி ரெண்டே பட்டை எப்படி வருது மாட்டு மேல நல்லா சோக்குல.
டே அது கொஞ்சம் குட்டி இழப்பு, இது கொஞ்சம் சைனிங் இருக்குது, அதுக்கு ஒரு 1000. சரி 34,000 கொடுத்துட்டு போ.
இல்லைண்ணா வந்துடல.
உரக்கடவு தான்ப்பா, ஏப்பா நீ சும்மா அடிச்சு.
34,000 கொடுத்துட்டு விடு.
பின்னாடி எவ்வளோ கேட்குறாங்க கேட்டு பாரு.
பின்னாடி கேட்குறாங்க விடு. நீ சாக்கிலாம் வைக்கக்கூடாது. நாங்கள் வியாபாரத்துக்கு வந்தால் சாக்கி வைக்க இப்போ தான் பிடிச்சிட்டு போட்டு விடு.
பின்னாடி இல்லை விடு, உனக்கு ஆகாது பாவம்.
அவர் கைக்கு கொடு.
நம்மளுக்கு என்ன பயம் இல்லை விடுண்ணா. அது எங்கன்னா எந்த நாட்டுல இருந்து அது விற்குதோ சொல்லுண்ணா.
பயம்லாம் விடு. சரி விடு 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 விடு. அவர் கையில் கொடு, ஒன்றாவது கொடுப்பாங்களாம்.
ஆனா 40 உள்ள வராதுண்ணா. நீ அத்தனை பேசி பேசி 40 உள்ள வராது.
இதெல்லாம் சிவன் அப்படி பேசுனா எல்லாம் பேச்சுக்கு தகுந்த மாதிரி பேசணும் மாடு.
2,000 ஓத்ததாண்ணா. ಅವನೇ ಕೇಳ್ತಾನೆ 4,000 ಹಿಂದಿರೋನು.
ஆ அதான் அங்கே பாரு கையை ஆட்டிட்டார். நான் என்ன அவருக்கெல்லாம் நோட்டம் தெரியாதெல்லாம் இல்லை.
ಹಾ, ಇವನ್ಗೆ 2,000 ಇದ್ರಾಗ ಓದ್ತದೆ. ಹಾ, ಹಿಂದಿರೋನು 4,000 ಕೇಳ್ತಾನೆ.
சீனி சீனி தொழுது முறை கூட.
ಇಲ್ಲಪ್ಪ.
இன்னைக்கு நம்ம வந்து கூட வந்த கஸ்டமருக்கு வந்து திருச்சிக்காருக்கு வந்து 6 மாடு பிடிச்சிருக்கோம். 6 கெடாரி. ஸோ இந்த கெடாரி தான் பிடிச்சிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலில் இங்கே இருந்த வியாபாரிகள் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இந்த மாடு எல்லாமே பிடிச்சிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட விலை வந்து என்னன்னு நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறேன். நம்ம கூட வந்தவங்க வந்து வீடியோவில் பேச கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. ஸோ அதனால் பேசிட்டு இருக்கேன். இது 3 ப்ளஸ் அங்கே ஒரு 3 இருக்குது பாருங்கள். இது 3ம் தனித்தனியாக இருக்கும் பாருங்கள்.
இந்த 3 மாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். என்ன ரேட்டு, என்ன மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. நம்ம வாங்கி கட்டியிருக்க மாட்டு பக்கத்துல தான் இவரும் கட்டியிருக்காரு. இது என்ன ரேட்னா, எந்த ஊர்னா, உங்க பேருனா?
ஆனால் என் பேர் பீமன்.
சரிண்ணா.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம், தமிழ்நாடு, மாம்பழ சந்தைக்கு வரேண்ணா.
ரெகுலராக இந்த சந்தைக்கு வரீங்களா? என்ன விலை போகுதுண்ணா இன்னைக்கு இந்த சந்தையோடது?
ஆனால் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு கண்ணுக்குட்டி 10,000 கம்மியாக இருக்குண்ணா.
விலை கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்குது.
போன ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்லையா விலை?
இந்த வாரம் கொஞ்சம் நல்லா கம்மியாக இருக்குது.
இது என்னென்ன சைஸுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆனால் இது மூணு வந்து 65,000 வாங்கிக்கிறேண்ணா.
3 சேர்த்து. இது என்ன சைஸு இப்போ பல்லுண்ணா?
ஆமாம். இது வந்து 20 ரூபா வரும்ண்ணா.
அது என்னண்ணா?
அது வந்து ஒரு 45, 25, 23, 22.
23, 22.
ஆமாண்ணா.
இது வந்து இந்த வாரம் சுழி நம்ம ஊர்ல இந்த சுழி வாங்குறாங்களா, விற்குமா?
ஆனால் சென்ட்ரல் சொல்லி தான் வாங்குறேங்க.
ஆ
இங்கே முன்னால் சொல்லி நம்ம பக்கம் அசு சொல்லி வாங்குறதில்ல.
சரி
அதனால தான் எல்லாமே சென்ட்ரல் சொல்லி பார்த்து வாங்குறோம்.
பிரதர், இன்னைக்கு இங்க வந்து விலை நிலவரம் வந்து நீங்க சொல்றீங்க கொஞ்சம் ஸ்லோவா போகுது, விலை கம்மின்னு சொல்லிட்டு.
ஆமாம் பிரதர்.
இப்போ நீங்க வந்து பல சந்தைக்கு போறீங்க.
ஆமாங்க.
நானும் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், சிந்தாமணி வந்து விலை அதிகம், நம்ம ஊர் சந்தையில விலை கம்மின்னு சொல்லிட்டு.
கம்மி.
இங்க வந்து 1,10,000 1,20,000 சொல்றாங்க கறவை மாடு, சென மாடு.
ஓகே பிரதர்.
இதே நம்ம ஊர் சைட்ல பார்த்தோம்னா ஃபேமஸ் சந்தை வந்து ஈரோடு இருக்கு, அப்புறம் வந்து காரியமங்கலம் இருக்கு.
ஆமாங்க.
நீங்க வந்து சீனாபுரத்துக்கு போறீங்க.
ஆமாங்க.
இங்க விலை குறைஞ்சு அங்க விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பிரதர், அங்க எப்படி கூட்டம் வருது, அந்த சந்தை நிலவரம் பொறுத்து தான் அன்னைக்கு இருக்கு. இப்ப இங்கேருந்து இங்க விலை கம்மியாகறதுனால அங்கேயும் விலை கம்மியாகுமான்னுலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் சேல்ஸ் ஆகலைன்னா அடுத்த வாரம் அதை வச்சு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அதோட தீவன செலவெல்லாம் கம்பேர் பண்ணி தான் அடுத்த வாரம் விற்பனை பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. ஒரு 1000 2000 முன்ன பின்ன இருக்குங்க.
இப்ப இங்க நிக்கிற மாடு வந்து நீங்க வாங்கின மாடு பிரதர், என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க பிரதர்?
ஆமாம் பிரதர். இது கெடேரி வாங்கியிருக்கோம் பிரதர். கெடேரி வந்து இது இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்க.
சுழி சுத்தமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கைக்கறவை வாங்கியிருக்கோம். அது வந்து ஒரு சென மாடு ஒன்று வாங்கியிருக்கோம் பிரதர்.
நீங்க எந்த ஊர் போனாலும் ஒரு கைக்கறவை மாடு வாங்கிருக்கீங்க, அது என்ன உங்க ராசியா?
இல்லை பிரதர், கைக்கறவைன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு இளப்பான மாடு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6-6 லிட்டர் பால் வருது கன்ஃபார்மாக சொல்லி வாங்கியிருக்கோம். இது சென்னையிலையும் இருக்குது. சென்னையில் இப்போ 3 மாதம் சென்னையிலங்கிறப்ப வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ஒரு லக் அடிச்ச மாதிரி தான் பிரதர். பல்லு வந்து 6 பல்லு தான். அதாவது பல்லு பாக்கியில் இருக்குங்க. பல்லு பாக்கியில் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும்.
ஓகே பிரதர், இங்க வந்து உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம உங்களோட ஃபேஸை ஃபர்ஸ்ட் டைம் நான் ரிவீல் பண்ணிருக்கேன். ரொம்ப நன்றி நண்பர்.
கண்டிப்பாக பிரதர்.
இன்னைக்கு நம்மளோட வீடியோ கண்டிப்பா வித்தியாசமா இருக்கும். வந்த இடத்துல நிறைய பேரை பார்த்தோம். சாய்குரு மகாராஜா பார்த்தோம். இது வந்து அம்மன் டைரி ஃபார்ம், அவரோட சேனல்ல பார்த்திருப்பீங்க.
ஹாய்.
அண்ணா இங்க வந்து நிறைய மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ணா எப்படின்னா இன்னைக்கு நல்லா விலை நிலவரம்லாம்?
இன்னைக்கு கொஞ்சம் விலை நிலவரம் கம்மி இருக்குதுண்ணா.
இந்த கடைசி ஒரு 4 வாரம் பார்த்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கு விலை எப்படின்னா இருக்கு?
இப்போ கொஞ்சம் கம்மி. 4 வாரமாக பார்த்ததுக்கு இப்போ கொஞ்சம் கம்மி தான் விலை.
விலை கம்மியா இருக்கு.
ம்.
அப்ப நம்ம சந்தையில விலை குறையுமா?
நம்ம சந்தையிலையும் விலை கம்மிண்ணா.
இங்க குறைஞ்சுன்னா அங்க குறையும்.
அங்கேயும் குறவாக தான் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
ஆக்சுவலாக நம்ம சந்தையில் தான் ஃபஸ்ட்டு விலை குறையும், அப்புறம் தான் இங்கே குறையும்.
சரிண்ணா. சரிண்ணா. மாடுலாம் எப்படிண்ணா வந்திருக்கு இந்த வாரம் வந்ததுல?
நிறையா வந்துருக்குது, நிறையா வந்துருக்குது.
ஓகே நண்பர்களே, thank you.
வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
நம்ம இப்போ எந்த ஊருண்ணா இருக்கோம்? உங்கள் பேர் என்னண்ணா?
இங்கே சிந்தாமணியில் இருக்குங்க. என் பேர் குமார்.
நீங்கள் எந்த ஊருண்ணா?
நான் முத்துநாயக்கம்பட்டி, எம் செட்டிப்பட்டி, ஓமலூர் பக்கம்.
வார வாரம் இந்த சந்தைக்கு வரீங்களா?
வார வாரம் வரேங்க இந்த சந்தைக்கு.
நீங்கள் இந்த சந்தையில் என்னென்னலாம் வாங்கி தரீங்க?
நான் கெடாரி, பால் மாடு ரெண்டும் வாங்குவோங்க.
இங்கே வந்து வரக்கூடிய மாடுகள் வந்துட்டு கலப்பின மாடுகள் வருதா, இல்லை வந்து பியூர் ஹெச்எஃப் வருதா, இல்லை கிராஸ் வருதா?
பியூர் பியூர் ஹெச்எஃப் வருதுங்க. பியூர் ஹெச்எஃப் எல்லாமே வருது.
பியூர் ஹெச்எஃப் cross எல்லாமே வருதுங்களா, இல்லை ஹெச்எஃப் பியூர் மட்டும் தான் வருதுங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை, கிராஸும் வருதுங்க.
கிராஸ்னா என்ன ரேட்னா வாங்கலாம்? ரெண்டு பல்லு இருக்குது.
கிராஸ்னால் ஒரு 30 ரூபா 35 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கலாங்க.
பியூர்னா நல்லா பிரீட்.
பியூர் ஒரு 40 to 45 வாங்கலாங்க.
இப்போ உங்கள்ட்ட மாடு வாங்கினா என்னண்ணா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேங்க. 9443904265.
எப்போ வேணாலும் கால் பண்ணலாமா, இல்லை கால் பண்ண டைம் இருக்கா?
கால் பண்ணலாம் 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 பண்ணலாம். எப்போ வேணாலும் பண்ணலாங்க.
எப்படி இங்கே வரவங்க வந்து நேராக இங்கே வரணுமா, இல்லை எப்படிங்க?
இங்கே வந்துடலாங்க, வந்துடலாங்க. பஜாருக்கு வந்துடலாம்.
இங்கே வரணுமா, இல்லை முத்தூர் வந்தால் நீங்கள் கூப்பிட்டு வந்துடுவீங்களா?
முத்துநாயக்கம்பட்டி தான் இல்லைங்க சார். இங்கே இப்போ கால் பண்ணிட்டு இங்கே வந்தீங்களா, பஜாருக்கு வந்தீங்களா எடுத்து கொடுத்துருவோங்க.
ஓகே, நன்றிண்ணா.
ஸோ ஓகேங்க.
சந்தையை நம்ம அப்படியே சுற்றி வரையில வந்து ஒரு மாடு வந்து கண்ணு போட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு.
ಇಲ್ಲ ಈ ತರ ಆಗಿ ನಾ ಏನ್ ಮಾಡಬೇಕು ನಾವು ಒಂದು ಅವೇರ್ನೆಸ್ ಆಗ್ಬೋದಿಲ್ಲ.
அப்புறம் அப்படியே நம்மளும் போய் அதுக்கு உதவி செஞ்சு அந்த மாடு நல்ல விதமாக கண்ணு போட்டுருச்சு. நான் நிறையா பதிவுகள் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போகுது, அதனால அடுத்த வாரம் வந்து மிச்சத்தை போடுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாளில் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.